உடையார் பாகம் மூன்று, அத்தியாயம் முப்பத்து மூன்று. எனக்கு அவ்வப்போது ஊரின் நினைவு வந்து வாட்டுகிறதடி. ஒரு நடை ஊருக்கு போய்விட்டு வந்துவிடலாமா என்று தோன்றுகிறது. நல்ல சாலைகள் போட்டிருக்கிறார்களாமே. ஒரு தளிச்சேரி பெண் மற்றொருத்தியை பார்த்து கேட்க, ஆமாம், நாற்புறங்களிலிருந்தும் தானியங்கள் வரவேண்டும் அல்லவா? அதனால் கெட்டியாக நார்த்தாமலையிலிருந்து தஞ்சைக்கு திருவல்லம் வழியாக சாலை போட்டது போல நாலாபுறமும் போடுகிறார்கள். ஒரு மாட்டு வண்டியில் ஏறினால் இரண்டு நாளில் குடந்தைக்கு போய்விடலாம். மேலும் இரண்டு நாளில் திருவாரூருக்கு போய்விடலாம். குதிரை ஏற தெரியுமா? தெரிந்திருப்பின் ஒரே நாள் பயணம். அப்படியென்றால் தேர் ஓட்டுவது கடினமா? இல்லவே இல்லை. நல்ல உயரமான பெட்டை குதிரைகள் சொன்னபடி கேட்கும். இப்பொழுது இன்னொன்று நடந்து கொண்டிருக்கிறதடி. மூன்று பேர்கள் அல்லது நான்கு பேர்கள் அமர்ந்து போகும் சிறு தேர்கள் செய்கிறார்களாம். இரட்டை குதிரை பூட்டி இருக்கிறதாம். குலுக்கலே இல்லையாம். ஆற்று நீரில் பூக்கள் மிதந்து போகுமே, அந்த பூவில் அமர்ந்து போனால் என்ன குலுக்கல் இருக்கும்? அவ்வளவுதான் குலுக்கலாம். மரச்சக்கரங்கள் செய்ய இடைவிடாது தச்சர்கள் உழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஓடுகளுக்கு அடியில் போடப்பட்டிருக்கின்ற கட்டைகள் எல்லாம் அந்த ஆரங்கள் செய்யும் போது கழித்தவை. ஆக ஒன்று கூட வீணாவதில்லை என்று சொல். வீணாவதா? சக்கைகளை கூட எடுத்துக்கொண்டு போய் எரிக்கிறார்கள். எதற்கு? சமையலுக்குத்தான். சுடுநீரில் சுக்கு தட்டி போட்டு குடிக்க கொடுத்தார்கள். பனை வெல்லமும் வந்துவிடும். அப்படி பனை வெல்லம் வந்துவிட்டால் இன்னும் அந்த சுவை நீர் நன்றாக இருக்கும். ஹம், வாழ்க்கையே மாறிக்கொண்டிருக்கிறதல்லவா? ஆமாம், எல்லோர் வாழ்க்கையும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு காரணம் கோயில் கட்டுவதா? இல்லவே இல்லை, போரில் வெற்றி பெற்றது. என்னடி சொல்கிறாய்? இதற்கு முன்பு போர் நடந்ததில்லையா? போரில் வெற்றி பெற்றதில்லையா? இப்பொழுது கோவில் கட்டுவதால் தானே இத்தனை மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கின்றன. போரில் இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறோம், தோல்வியுற்றிருக்கிறோம். ஆனால் சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜ தேவர் ஆளுமைக்கு வந்த பிறகு தோல்வி என்பதே இல்லை. குடந்தையிலிருந்து தஞ்சை வரை எல்லா கிராமங்களிலும் மூன்று நான்கு ஆட்டுப்பட்டிகள் கிடைக்கின்றன. ஆடுகள் அதிகமாகிவிட்டன. யாதவர்களுக்கு அதிகமான வேலை. திருவாரூரில் இடையர்கள் வாசலில் வந்து மாடு இருக்கிறதா மாடு இருக்கிறதா என்று முன்பெல்லாம் கெஞ்சுவார்கள். இப்பொழுது அவர்களை மற்றவர்கள் கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். மேய்ப்பதற்கு யாதவர்கள் இல்லாததால் தங்கள் வீட்டு எருமைகளையும் பசுக்களையும் பெண்களே ஓட்டி போய் மேய்த்துவிட்டு வருகிறார்கள். பாலும் வெண்ணையும் நெய்யும் குறைவர கிடைக்கின்றன. மறவர்கள் ஆட்டு மாமிசம் சாப்பிடாத நாளே இல்லை என்பது போல ஆகிவிட்டது.
ஆனாலும் இந்த மாற்றங்கள் ஏனோ வயிற்றை பிசைய வைக்கின்றனடி. மாற்றங்கள் வெகு வேகமாக நடைபெறுகின்றனவே என்று ஒரு பயமும் உருவாகிறது. என்னுடைய சொந்த ஊரான ஆயிரம் தளியில் மரங்கள் அதிகம் உண்டு. அந்த ஊர் சற்று பள்ளமான ஊர். நல்ல மழை பெய்தால் நீர் தேங்கும். அப்படி தேங்கிய நீரை உறிஞ்சி மரங்கள் அகலமாய் உயரமாய் வளரும். எப்பொழுதுமே ஈரம் கலந்து மெத்தென்று கிராமம் முழுவதும் ஒரு குளுமை இருக்கும். நிழலும் அதிகமாக இருக்கும். விடியல் நேரம் கிழக்கு பக்கம் லேசாக வெளுக்க பச்சை நெடியும் வைக்கோல் நெடியும் மூக்கை துளைக்க நான் திண்ணையில் வந்து உட்கார்ந்து கொள்வேன். எத்தனை விதமான பட்சிகள், எவ்வளவு அழகான குயில்கள்! நன்கு வெளிச்சம் வரும் வரை அவை விதவிதமாக பேசிக் கொண்டிருக்கும். எல்லோர் வீட்டிலிருந்தும் கறவைகளை அவிழ்த்து விடுவார்கள். கறவைகள் நன்கு விடிந்த பிறகு வேகமாக தெருக்களில் நடந்து புல்வெளி நோக்கி போகும். நாங்கள் எல்லோரும் போய் பசுக்கள் போன பிறகு அந்த இடத்தை விழுந்து வணங்குவோம். அதற்குள் பசுவிலிருந்து கறந்த பால் காய்ச்சப்பட்டிருக்கும். அதனுடன் தேன் சேர்த்து ஒரு சொம்பு முழுவதும் பருகுவோம். பிறகு காய்கறிகளை பச்சையாக தின்போம். நன்றாக வெயில் வரும் நேரத்தில் ஒரு ஆட்டம் ஆடுவோம். பிறகு குளிக்கப் போவோம். ஆனால் இங்கு அப்படி எதுவும் செய்யவே முடியவில்லை. தஞ்சையில் குயில்களே கூவுவது இல்லையோ என்று பயமாக இருக்கிறதடி. நகரை சுற்றியுள்ள மரங்களெல்லாம் வெட்டி சாய்க்கப்பட்டு பலகைகளாக அறுக்கப்பட்டு இப்படி கூரைகளாகவும் படுக்கைகளாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. வீட்டு வாசலில் சரிவு கூரை போட்டிருப்போம். அங்கே வரிசையாக கயிற்று கட்டில்கள் போட்டு பெண்கள் எல்லோரும் போர்த்தி கொண்டு தூங்குவோம். சிலு சிலுவென்று உடம்பு முழுவதும் வருடி கொடுக்கின்ற காற்று வீசிக்கொண்டே இருக்கும். தஞ்சையில் ஏனோ காற்று வெப்பமாகவே இருக்கிறது. ஒரே புழுக்கமாக நிரந்தரமாக இருக்கிறது. ஏன் எப்படி? மக்கள் கூட்டம் அதிகம், அதனால்தான் என்று ஒருத்தி சொன்னாள். அது மட்டுமல்ல, ஓயாத ஒளிச்சத்தம், மனிதர்கள் சப்தம், மாட்டு வண்டிகளின் குதிரை வண்டிகளின் சப்தம். வீடெல்லாம் வசதிதான், ஆனால் நிம்மதி இல்லை. மண் தரையில் சுகம் இல்லை. ஓலை குடிசையின் குளுமை இல்லை. இந்த வீடு எனக்கு அந்நியமாக இருக்கிறது, என்னோடு ஒட்டவில்லை. வீட்டுக்குள் குடி புகுந்தவள் பேசினாள். உனக்கு வயதாகிவிட்டதடி, ஏதோ ஒரு விதமாக வாழ்ந்து விட்டாய். அதையே மனம் பற்றி கொண்டிருக்கிறது. இங்குள்ள இளம் பெண்களை கேட்டுப்பார். அவளுக்கு இந்த வீடு மிகவும் பிடித்திருக்கிறது. அவள் குயில் கூவுவதையோ பச்சை மரங்களையோ மழை நீர் தேக்கத்தையோ பார்த்ததே இல்லை. அவளுக்கு தெரிந்தது எல்லாம் இந்த கூச்சல், கூரை, சிகப்பு திண்ணை. நீ நிதானமாக உன் தாய் சொல்லிக் கொடுத்தபடிதானே ஆடுகிறாய். அவள் இன்னும் துரிதமாக செயல்படுகிறார்கள். மறவர்கள் வேடுவன் வேடுவச்சி கைத்தட்டுவதை பார்த்து விட்டாள் அல்லவா? இப்பொழுது விதவிதமாக ஜோடிகள் ஆடுவதையும் அபிநயம் செய்கிறார்கள்.
ஆமாம், என்ன அபிநயம்! ஒரே குதூகலமாக கூத்து ஆடுகிறார்கள். முழவையும் மத்தளத்தையும் துரிதமாக இசைக்கச் சொல்லி உடைகள் பறக்க ஆடுகிறார்கள். மறவர்கள் காசு அள்ளி போட வாரிக்கொண்டு ஓடுகிறார்கள். மொத்தமும் கொண்டு வந்து இங்கே கொடுப்பதில்லை, கொஞ்சம் அவர்களே வைத்துக் கொள்கிறார்கள். அப்படி ஒரு திருட்டுத்தனமும் நடக்கிறது. அந்த காசுக்கு வெள்ளி நகைகளை வாங்குகிறார்கள். பொன்முலாம் பூசிய செப்பு நகைகள் வாங்குகிறார்கள். சந்தன எண்ணெயும் குங்குமமும் உதட்டுச் சாயமும் தலைக்கு வாசனை பொடியும் தடவிக்கொள்கிறார்கள். உள்ளாலை சந்தைகளில் புகுந்து புறப்பட்டு வருகிறார்கள். ஆமாம், இதனால் எதுவும் கெடுதல் நடக்காதா? இதுவரை நடக்கவில்லை. மறவர்கள் ஏதாவது கேலி செய்வார்களே. இவர்களும் பதிலுக்கு கேலி செய்துவிட்டு தான் வருகிறார்கள். வெட்கப்படாத ஒரு தளிச்சேரி பெண்கள் கூட்டம் உருவாகிவிட்டது என்று சொல். அப்படித்தான் இருக்கிறது. பேச்சு பேச்சு, ஓயாத பேச்சு. காலையில் சுடுகஞ்சியை குடித்துவிட்டு மிச்ச பொழுதுக்கு வந்து உணவருந்தி தூங்கிவிட்டு மறுபடியும் புறப்பட்டு போய் இரவு ஊரடங்கும் நேரத்துக்குத்தான் வருகிறார்கள். எப்பொழுது நாட்டியம் ஆடுவாய் என்று கேட்டால் வாரத்துக்கு இரண்டு முறை நாட்டியம் ஆடினால் போதுமாம். அது என்ன வகையில் சேர்த்தி? என்ன படிப்பு வரும்? அவள் எங்கு போய் எந்த மேடையில் ஆட முடியும்? சில சமயம் வயிற்றுக்கு நடுவே ஒரு பயம் வந்து கவ்விக்கொள்கிறதடி. இந்த பெண் அசிங்கமாக போய்விடுவாளோ என்று கலவரம் ஏற்படுகிறது. பதியலார்தான், தளிச்சேரி பெண்டிர்தான். ஆண்களின் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுகின்ற விஷயத்தை கற்றுக்கொண்டவள்தான். ஆனால் அதற்காக தொட்டு தொட்டு பேசுவதா? அது ஆணை கிளர்ச்சியுற செய்யாதா? இப்போது இப்படி சொன்னால் கோபம் வருகிறது. என்னை எவனுக்காவது திருமணம் முடித்துவிடு, அவனோடையே வாழ்ந்து சாகிறேன் என்று உரக்க கத்துகிறாள். சாவதற்குத்தான் திருமணம் என்று இவளுக்கு யாரோ சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த இரண்டு தளிச்சேரி மத்திம வயது பெண்களும் வெறுமே தரை பார்த்து நெடுநேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். மொத்தம் நூற்று அறுபத்தி ஏழு பாறை கற்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அதில் நாம் விரும்பியபடி மூன்று கோல் உயரத்துக்கு நான்கு பாறைகள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அந்த பாறைகள் வருவதற்குத்தான் பதிமூன்று நாட்கள் ஆகிவிட்டன. மூன்று மாடுகள் இறந்து போய் ஒரு யானை துவண்டு போய் பிறகு வேறு வண்டியில் மாற்றி கிட்டத்தட்ட இருநூற்று பதினாறு பேர் முன்னும் பின்னும் அசைத்து அசைத்து இழுத்து வந்து அந்த பாறைகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். நீங்கள் சொல்லும் அளவை பார்த்தால் இந்த வேலை மிக மிக பிரம்மாண்டமாக போய்விடுமோ என்று பயமாக இருக்கிறது. நான் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு மன்னித்து கொள்ளுங்கள் பெருந்தச்சரே. இது முடியாது போகுமோ என்ற கவலையும் இப்போது எனக்கு வந்துவிட்டது. சதாசிவாச்சாரி தனது குடும்பத்தை அழைத்து போவதற்காக வந்திருந்தவர் பெருந்தச்சரோடு பேசிக் கொண்டிருந்தார். இந்த பேச்சில் ஓரளவு உண்மை இருக்கிறது. இந்த வேலை, குறிப்பாய் உங்கள் வேலை அலுப்பானதுதான். ஆனால் இது முடியாத வேலையல்ல. வெளியே இந்த பக்கமுள்ள சிற்பிகள் சுறுசுறுப்பாக இருக்கிறார்கள். உங்கள் கற்கள் வந்து சேர்ந்தவுடன் எப்படி அதை அடுக்குவது என்று வெகு வேகமாக யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று காலை நித்த வினோத பெருந்தச்சன் நம்முடைய குணவன் வேறு ஒரு விஷயத்தை சொன்னான். இப்படி பாறைகளை கொண்டு வந்து அடிமட்டத்திற்காக அவைகளை கிடத்துவதை விட இந்த பாறைகளுக்கு பதிலாக இங்கேயே கிடக்கின்ற வேறு ஒரு கல்லை பயன்படுத்தலாமே என்று கொண்டு வந்து காட்டினான். பூமியை நோண்டினால் இந்த செம்மண் இறுகி கிடக்கிறது. அது கிட்டத்தட்ட பாறையினுடைய வலியை ஒத்து இருக்கிறது. ஆனால் அது பாறை அல்ல, கல், ஒரு விதமான கல், செம்பூரான் கல் என்று இங்கு உள்ளவர்கள் அதை சொல்கிறார்கள். இங்கு அஸ்திவாரம் தோண்டப்பட்ட போது சில இடங்களில் வீரர்களுடைய கருவிகளின் முனைகளே உடைந்து சிதறுவதை கண்டேன். இரும்பு உளியை பெயர்க்கும்படியாக அந்த இடம் கடினமாக இருந்தது. அதன் மேலே படர்ந்திருக்கின்ற இரண்டு கை உயரமுள்ள களிமண்ணை மட்டும் அகற்றிவிட்டால் அது கிடைக்கிறது. அதை உளி போட்டு உடைக்காது மரம் அறுப்பது போல குணவன் அறுக்க சொன்னான். இரண்டு முழத்துக்கு இரண்டு முழம் என்று ஒரு கணக்கு வைத்துக்கொண்டு அறுக்க அந்த செம்பூரான் கற்களின் மீது நீங்கள் கொண்டு வந்த பாறைகளை இறக்கச் சொன்னேன். ஆறு கரும் பாறைகளை அடுக்கிய பின்னரும் அந்த செம்பூரான் கற்கள் மிக உறுதியாக நிற்கின்றன. அந்த செம்பூரான் கற்களை இரண்டு மதில் சுவர்களாக அடுக்கி நடுவே இடைவெளி விட்டு அந்த இரண்டு மதில் சுவர் பாறைகள் மீது கரும் பாறைகள் வைத்து அதன் மீது மெல்ல யானையை ஏற்றி நிற்க வைக்க ஒரு அளவு நூல் கூட செம்பூரான் கல் கீழே இறங்கவில்லை. எனவே சதாசிவாச்சாரி, அடிமட்ட கற்களுக்கு அஸ்திவாரத்துக்கு இனி கரும்பாறை கற்கள் தேவைப்படாது. செம்பூரான் கற்களை நான் இரண்டு மதில் சுவர் மீதுதான் பாறை பலகைகள் கிடத்துவேன். அந்த பாறை பலகையின் மீதுதான் விமானம் எழும். ஐயா, நீங்கள் பேசுவது வேடிக்கையாக இருக்கிறதே. மறுதளித்து பேசுவதற்கு மன்னித்து கொள்ளுங்கள். ஆறு செம்பூரான் கற்களின் மீது பாறையை வைத்து அதன் மீது யானையை வைத்தால் அது மிக பெரிய இடமல்ல. நாம் வைக்கப் போகின்ற விஷயம் ஏழு பனை உயரம். ஆரம்பத்தில் தாங்கலாம். மழை பெய்து மழை பெய்து பூமி இளகும் போது விமானம் உள்ளுக்குள் அழுந்தாதா? இல்லை, அழுந்துகிற வண்ணமாய் செம்பூரான் கற்களின் மேலே சகலவிதமான கனமும் வராது. அந்த கனம் பரவப்படும். அதாவது இரண்டு முழ பாறையாக நான்கு செம்பூரான் கற்கள் ஒரு மதில் சுவராக இருக்கும். நடுவே உள்ள இடைவெளியின் மீது பாறை பலகை கிடத்தப்படும். அந்த பாறை செம்பூரான் கல் எல்லாம் ஒரு அடித்தளமாக உருவாகிவிட்டது. அதாவது அந்த பாறை இப்போது விமானம் தாங்கி கல் அடித்தளத்திலிருந்து பாறையை தாங்குகின்றன. உயரம் வரை மூன்று பனை உயரம். அதற்கு பிறகுதான் கருங்கல் பலகை தேவைப்படும். இது மன்னருக்கு தெரியுமா? நேற்று சொல்லிவிட்டேன். மாக்கல்லில் இலத்தி ஒரு மாதிரி செய்து கொண்டிருக்கிறான். அந்த மாதிரியில் அஸ்திவாரம் எடுத்து காண்பித்தேன். கனம் சம அளவில் பரவிவிட்டதை மன்னர் உணர்ந்து விட்டார். யாரும் எதிர்க்கவே இல்லையா? இந்த பாண்டிய தேசத்து இளைஞன் குணசீலன் மட்டும் மௌனமாக இருந்தான். இளவரசர் ராஜேந்திரர் மட்டும் அவனை விசாரிக்க, இதை சொறிக்கல் என்று மதுரையில் சொல்வார்கள் என்றான். சொறிக்கல்லிலா கோயில் எழுப்புவது என்று சற்று வேதனையோடு கேட்டான். ஆனால் சக்கரவர்த்தி அதை துடைத்தெடுத்து விட்டார்.
கருங்கல்லிலா கோயில் கட்டுவது? செங்கல்லில் தானே கட்ட வேண்டும். கருங்கல்லில் சமாதி தானே கட்டுவார்கள் என்று நாம் ஒரு காலத்தில் சொன்னோம். இப்பொழுது கருங்கல்லில் கோவில் கட்டுவது நம்முடைய கலாச்சாரமாகிவிட்டதல்லவா? அதே போல செம்பூரான் கல்லும் பின்னால் ஒரு கலாச்சாரமாகும். சரியாக இருக்கும் என்று தோன்றினால் கட்டுங்கள் என்று சக்கரவர்த்தி உத்தரவு கொடுத்து விட்டார். அப்படியானால் நாம் நினைக்கும் அளவுக்கு வேலை இல்லை அல்லவா? ஆமாம். அதே சமயம் கற்பாறைகளை கொண்டு வந்து குவியுங்கள். அதை பலகை பலகையாக அறுத்து ஓரமாக வைத்துவிட்டால் பிறகு அடுக்குகின்ற வேலை எளிது. சரியாக அறுக்க வராத பாறைகள் படிக்கற்களாக தளங்களாக மாறும். தூணுக்கு என்று தனியாக பாறைகளை தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த வேலைகளை சிற்பிகள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். எனவே முழு வீச்சில் கோயில் பணி நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இளைத்து விட்டீர்கள். முகத்தில் ஒரு வாட்டம் இருக்கிறது. ஒருவேளை இது கவலையாகவும் இருக்கலாம். கவலைதான். கோயில் பணி முடிய வேண்டுமே என்ற கவலை அல்ல சதாசிவம். அதற்கு உன்னை போன்ற சரியான ஆட்கள் எனக்கு எல்லா வேலைகளுக்கும் கிடைத்து விட்டார்கள். மரத்தச்சர்களின் உதவி, கருமார்களின் உதவி அற்புதமாக இருக்கிறது. மற்றவர்களும் அதிகம் பிணக்கு காட்டவில்லை. கணக்கு வழக்குகளில் குளறுபடி நேருமா என்றுதான் எனக்கு ஒரு கவலை. நன்றாக சொன்னீர்கள் போங்கள். எனக்கு கீழே ஒரு கல் தச்சு கரணத்தார் வேலை செய்கிறார். என் நேரமும் பதட்டம் மிகுந்து காணப்படுகிறார். எப்பொழுதும் யாரிடமாவது சிடுசிடுப்பாகவே நடந்து கொள்கிறார். தானும் சந்தோஷமாக இல்லாமல் மற்றவரையும் சந்தோஷப்படுத்தாமல் எப்பொழுதும் எரிச்சலையும் கோபத்தையும் ஆத்திரத்தையுமே பரப்பி கொண்டிருக்கிறார். சில சமயம் அவர் கோபத்தில் துடிப்பதை பார்த்தால் ஹிருதயம் வெடித்து இறந்து விடுவாரோ என்று பயம் ஏற்படுவதுண்டு. அவரை சமாதானப்படுத்த கூட தோன்றாமல் அவர் இருக்குமிடம் விட்டு அகன்று விடுகிறேன். அவர் வெகு சீக்கிரம் நோயுற்று விடுவார் என்பது என் எண்ணம். அப்படி சட்டென்று அவருக்கு ஏதேனும் ஆனால் அங்கே வேலைகள் ஸ்தம்பிக்கும். நிறைய காசு அவரிடம் இருக்கிறது. எவ்வளவு செலவழித்திருக்கிறார் என்ற கணக்கு எவருக்கும் தெரியாது. எனவே என்று சதாசிவாச்சாரி நிறுத்தினார். எனவே இன்னொரு மனிதர் வேண்டும், ஒரு சரியான கணக்கர் வேண்டும் அல்லவா? பெருந்தச்சர் நெடுமூச்செறிந்தார். வெகு நிச்சயம் வேண்டும். கல் தச்சர்களை விட, தூக்குகின்ற மறவர்களை விட இப்போது உடனடியாக தேவை நல்ல கணக்கர் கல் தச்சு கரணத்தார்கள்தான். கவலைப்படாதே. இதுவரைக்கும் நமக்கு விதவிதமாக உதவி செய்த ஈசன் இதற்கும் உதவி செய்வான். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு நல்ல வாக்கியம் சிவனை பற்றி புகழும் பாடலில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்குவதற்கு கூட அவன் அருள் வேண்டும் என்று. அப்படி இருக்க அவனுக்காக எழுப்பப்படும் கோயிலில் நாம் என்ன செய்கிறோம்? அவனே கணக்கரை அனுப்புவான்.
உண்மையிலேயே ஒரு பணிவு பெருந்தச்சரின் நெஞ்சுக்குள் சுற்றி கொண்டது. அந்த பணிவின் கனிவு அவர் முகத்தில், கண்களில், இமையில் கூட தெரிந்தது. சதாசிவாச்சாரி பக்தியுடன் பெருந்தச்சரை பார்த்து கையெடுத்து கும்பிட்டார். எங்கும் பரந்த இறை என்ற விஷயம் சில சமயம் மனிதருக்குள் இறங்கி தன் பணியை தானே செவ்வனே நடத்தி கொள்கிறது என்று சதாசிவாச்சாரிக்கும் புரிந்து போயிற்று. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.